ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. காரகத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அதோட குணாதிசயங்கள். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை அந்த கிரகம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்கு காரகன், எல்லாத்துலேயுமே ஒரு ஜாலி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நம்மளோட லக்னத்துல இருந்தால் ரொம்ப விசேஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் விசேஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஆதிபத்தியம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள் ரிஷபராசியில பிரயாணம் பண்ண போறார். ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவரோட ஆட்சி பெற்ற வீடு ரிஷபம், துலாம், இந்த ரெண்டு வீடும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற வீடுகள். அந்த வகையில் அவரோட சொந்த வீட்டுக்கே வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் பத்தில, அந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்துல சஞ்சாரம் பண்றார். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிருஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள், ஏ கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஏ பி அப்படின்லாம் இருக்குது கிரகங்களோட கிரகங்களோட பார்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த ஏ அப்படின்னா குரு, சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள், சுப கிரகங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனும் சுபம்தான், புதன் சுக்கிரன் எல்லாமே சுப கிரகங்கள் தான். ஆனால் ஏ டீம் பி டீம், அருளணி பொருளணின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து சந்திர பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணுறார். கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள்.
என்ன இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அவர் ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி. எப்போவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ரிஷபராசியில் அவர் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு ராஜாவாக உலா வரப்போகிறார். இப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். எனதருமை மேஷராசி நேர்களே, இந்த மேஷராசி அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு உத்வேகம் இருக்கும், வீரியம் இருக்கும், உற்சாகம் இருக்கும், அதை விட முக்கியமாக வேகம் இருக்கும், கொஞ்சம் கோபமும் இருக்கும். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறதுக்கு இவங்க தான் முழு உதாரணமே. படபடன்னு பேசிடுவாங்க என்ன, ஆனால் மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க, டக்குன்னு அதை நேரிலேயே பேசிடுவாங்க. குறையெல்லாம் பின்னாடியெல்லாம் சொல்கிற பழக்கமே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கிடையாது, டக்குன்னு சொல்லிடுவாங்க. அப்போ அதுவே அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட், அதே தான் மைனஸ் பாயிண்ட்டும். அதனால் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுறது அவங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அவரோட ராசிநாதன் செவ்வாய்ங்கிறதுனால. இப்போ இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி. ரொம்ப அற்புதம். மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னாலே நிறைய பேருக்கு சொந்த வீடு இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு இருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில். அதே மாதிரி மனையாவது இருக்கும், ஒரு சின்ன மனையாவது வாங்கி போட்டிருப்பாங்க எங்கேயாவது ஒரு இடத்துல, அந்த மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் இருக்கிறதுக்கு நிறைய ஒரு அங்கே பண்ணுறது இங்கே அடிக்குமா?
தெரியல சார். சரி.
பூர்வீக பூர்வீக சொத்துக்கள் அவங்க கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள், எடுக்கிற காரியங்கள்ல அவங்களுக்கு ஒரு ஜெயம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ டைம் பீயிங் கொஞ்சம் இதாக இருந்தாலும் இப்போ இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஜென்மராசியில இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல, சந்தோஷத்தை கொடுத்தார். ஓரளவுக்கு எல்லா காரியங்கள்லேயும் சின்ன சின்ன தோல்வி தடைகள் இருந்தால் கூட ஜெயிச்சு வந்தீங்க, மீண்டு வந்தீங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வர்றாருன்னா இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வர்றார். அதில் என்ன விசேஷம்னா அங்கே தான் ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். ஏன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடம் ஏழாம் இடம் அதிபதி. அந்த இரண்டாம் இடத்துல அவர் வந்து உட்கார்றது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு இப்போ தனவரவு தாராளமாக வரும். அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க. அப்போ எப்படி தனவரவு வந்தால் தான் நம்ம பண்ணுவீங்க. அப்போ தனவரவு எப்படி வரும்? உத்தியோகம் நல்லா இருக்கும், நல்ல சிறப்பான உத்தியோகம், உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள். அடுத்து தொழில் வியாபாரம், ஜீவனம் அப்படின்னாலே ஒரு வருமானம் அப்படின்னாலே உழைச்சா தான் வருமானம். உட்கார்ந்தபடி வருமானம் வரும் அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம், பாக்கியவான். அப்போ அந்த தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க அற்புதமான ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும். அதனால தொழிலை அபிவிருத்தி பண்ணணும், இல்லைன்னா குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடணும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல முயற்சிகள்லாம் சாதகமாகும். அடுத்தபடியாக கொடுத்த வாக்குறுதிகள், சாதாரண மேஷராசி அன்பர்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்தவங்க பிரச்சனையை நீங்கள் முடிச்சு கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி அப்போ அந்த கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றதுல குழந்தைகள் மூலமா உங்களுக்கு சில நன்மைகள் இருக்குங்க. அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் மூலமா ஒரு நன்மைகள் இருக்கு. புனித பயணங்கள் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுகாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ற சூப்பரான காலகட்டம் இந்த காலகட்டம். ஏன்னா ரோகிணி வந்து உடைபடாத நட்சத்திரம். இந்த உடைபடாத நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் வந்து உட்கார்ந்து அது டிராவல் பண்றதுன்னா அதுக்கு உண்டான காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அந்த ஆதிபத்தியம் என்ன? ரெண்டாம் இடத்து ஆதிபத்தியம் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ஏழாம் இடத்து ஆதிபத்தியமும் அவரே கொடுக்கறதுனால வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. தாயார் வழி ஆதரவு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. கவலையே படவேணாம். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நீங்க ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் மிருகசீஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். சூப்பரான முன்னேற்றம், சூப்பரான முன்னேற்றம். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். என்ன இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். ஐந்தாம் இடத்துல இடம் கொடுத்த, அதாவது நட்சத்திரத்தை கொடுத்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போதே உங்களுக்கு குழந்தைகள் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும். குழந்தைகள் அவங்களுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள்லாம் இப்போ வெற்றியை கொடுக்கும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க போதும். ஏன்னா விருந்து கேளிக்கைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பொழுதுபோக்கு அம்சம் இந்த மாதிரிலாம், வாகன பயணங்கள் இதெல்லாம் ஒரு அச்சீவ் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணுங்கிறதுலேயே ஒரு போகும். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி சூப்பரான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. அது ஒன்று போகிறோம். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே இரண்டு ஏழு குடை அதிபதி, அதாவது உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.